தற்போது அனைத்து தர மக்களாலும் விரும்பி பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கும் தொலைக்காட்சி எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது விஜய் டிவின்னு தான் பெரும்பாலான மக்கள் சொல்லி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் டிவில ஏகப்பட்ட ரியாலிட்டி ப்ரோக்ராம்ஸ் அண்ட் ஏகப்பட்ட சிந்திக்க வைக்கும் ப்ரோக்ராமும் இருக்கு, விவாத ப்ரோக்ராமும் இருக்கு. அது மட்டும் இல்ல கலகலப்பான ப்ரோக்ராம்களுக்கும் விஜய் டிவில பஞ்சமே கிடையாதுங்க. இதனாலதான் விஜய் டிவி அனைத்து தரப்பட்ட மக்களாலும் ரொம்பவே மகிழ்வுடன் பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்க ஒரு டிவியா இருந்து வந்துட்டு இருக்கு. மேலும் விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் தொகுப்பாளினிகள் மிகவும் பிரபலமாகிடுவாங்க. அது மட்டும் இல்ல, விஜய் டிவியில் முதல் முதலில் ஆரம்பிக்கும் தன் பயணத்தை எல்லாருமே கடைசியில வெள்ளித்திரையில எதுவுமே முடிப்பாங்கன்னா பாத்துக்கோங்க. அதாவது விஜய் டிவியில அறிமுகமாகிட்டு இருக்க ஆங்கர்ஸ் கூட வந்துட்டு கண்டிப்பா சினிமாவுக்கு போயிடுவாங்க அப்படின்னு இப்ப எல்லாருமே உறுதியா நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு விஜய் டிவி அனைவருக்கும் வாழ்வழித்து வந்துட்டு இருக்கு. விஜய் டிவியில தற்போது ரொம்பவே ஃபேமஸ் ஆகி வந்துட்டு இருக்க ஒரு இயக்குனர், ஒரு தொகுப்பாளினி யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது நம்மளுடைய டிடி என்கிற திவ்யதர்ஷினி தான். இவங்க தொகுத்து வழங்கிட்டு இருக்க ஒரு நிகழ்ச்சி என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது காஃபி வித் டிடி. தற்போது அது அன்புடன் டிடி என்ற பெயரில் புதுசா பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதனுடைய முதல் கெஸ்டாவே நம்மளுடைய சிவகார்த்திகேயன் தான் வந்திருக்காருங்க. சிவகார்த்திகேயன் டிடி ஏற்கனவே ஒன்னா ஒர்க் பண்ணவங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரு நிகழ்ச்சியில ஒன்னா இருந்தா அந்த நிகழ்ச்சிக்கு கலகலப்புக்கு பஞ்சமே இருக்காது. அப்படிதான் அந்த நிகழ்ச்சி ரொம்பவே கலகலப்பா போச்சுன்னா பாத்துக்கோங்க. அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு நம்மளுடைய டிடி கூட ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு நம்மளுடைய சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் இது வரைக்கும் யாரு கூடயும் செல்ஃபி எடுத்துக்கிறதுக்கு விரும்பவே மாட்டாராம். ஆனா டிடி கூட செல்ஃபி எடுத்துக்கணும் அப்படின்றது சிவகார்த்திகேயனோட ரொம்ப நாள் ஆசையா. டிடியை பார்த்த உடனே எப்படியாவது செல்ஃபி எடுத்துடணும் அப்படின்ட்டு முடிவே பண்ணிட்டாராம். ஒரு வாட்டியாவது டிடி கூட செல்ஃபி எடுத்துக்கணும் அப்படின்ட்டு ஆசைப்பட்டிருந்த நம்மளுடைய சிவகார்த்திகேயனுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு பாலமா அமைஞ்சிருக்கு. இதனால அந்த நிகழ்ச்சியிலேயே சிவகார்த்திகேயன் டிடி கூட ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு. அந்த செல்ஃபியை தற்போது சமூக வலைதளத்துல அப்லோடும் பண்ணிருக்காருன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.